ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Cooking with chinna. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, Om sakthi கோயிலில் வந்து மாலை போட்டிருக்காங்க. அதனால் நம்ம வந்து என்ன பண்ணோம்னா, ஒரு 3 கிலோ Veg Briyani தான் Annathaanam பண்ண போகிறோம். அதை எப்படி செஞ்சு எப்படி கொடுக்க போகிறோம்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். 3 கிலோ Veg பிரியாணிக்கு முதல்ல வந்து நம்ம அடுப்பை பற்ற வச்சு பாத்திரத்தை வச்சுக்கலாம். வச்சதுக்கப்புறம் நம்ம ஒரு 600 ml oil ஊற்றிக்கலாம். ஊற்றுனதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே ஒரு 5-5 பீஸை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு பொரிஞ்சு வந்த உடனே வெங்காயம் 1 கிலோ அதை நம்ம சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் வந்து ஒரு 10 பீஸ் வந்து போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் 600 கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அது கூட ஒரு கைப்பிடி அளவு வந்து மல்லி புதினா, இது ரெண்டையும் சேர்த்துட்டு தக்காளி அதையும் நல்லா சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் நம்ம சால்ட்டு வந்து தேவையான அளவுக்கு போட்டு நல்லா வணக்கிக்கலாம். வணக்கினதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்கிற கேரட் பீன்ஸ் 1 கிலோ அதையும் சேர்த்துக்கலாம். மீல் மேக்கர் அது 250 கிராம் அதையும் சேர்த்து வணக்கிட்டு தயிர் 600 ml அதையும் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். சில்லி பவுடர் 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா அதுவும் 3 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். அதை நல்லா மசாலா வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். எவ்வளோனா ஒரு 5 லிட்டர் வாட்டர் சேர்த்துக்கலாம். 3 கிலோ ரைஸுக்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கொதி வர அளவுக்கு நல்லா எரி விட்டு மூடிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. வெஜிடபிள் எல்லாம் நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து வச்சுருக்கிற ரைஸ் வந்து ஊற வச்சு கழுவி ஊற வச்சுருக்கோம். அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடிட்டு அப்படியே இந்த மாதிரி நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம், தம் போட்டுக்கலாம். அப்படியே மேலே லைட்டாக ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி புதினா சேர்த்துட்டு லைட்டாக கரம் மசாலா போட்டு அப்படியே தம் போட்டுக்க வேண்டியதான். 20 நிமிஷம் கழிச்சு அப்படியே ஓப்பன் பண்ணி விட்டு நல்லா பாருங்கள், நல்லா பொல பொலன்னு இருக்குது. அப்படியே எடுத்து நம்ம தம்மை உடச்சி விட்டுக்கலாம். உடச்சி விட்டுட்டு தான் இன்றைக்கி நம்ம Om sakthi கோயிலுக்கு இது அன்னதானமாக நம்ம வந்து கொடுக்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
Annathaanam வாங்குறது தயாராகிட்டாங்க. அதனால் பிளேட்டில் வந்து நிறைய பேர் Annathaanam எடுத்துருந்தாங்க. Annathaanam வாங்குறதுக்கு லைனில் நிற்பாங்கன்னு பார்த்தா இல்லைங்க, எல்லோரும் உட்காந்த இடத்துல கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. புளி சாதம், Veg Briyani, சர்க்கரை பொங்கல், கேசரி அப்படின்னு 5-6 வகையானது. ஒருத்தவங்க காஃபி, பால் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துருக்காங்க. எல்லோரும் பக்தர்கள் எல்லாம் அதை வாங்கி நல்லா சாப்பிட்டுட்டு இது எல்லோரும் பாதி பேர் என்ன பண்ணிட்டாங்க, சாப்பிடாம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் சாப்பிட போயிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப். ஓகே.